Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அது ரோட்ல போறவங்களை பத்தியெல்லாம் எது கேட்குறீங்க அப்படின்னு உதாசீனப்படுத்துறாரு edappadi palanisamy. ஆனால் ஜேசிடி பிரபாகர், கேசி பழனிசாமி, புகழேந்தி போன்ற நபர்கள் வந்து ரோட்ல போற நபர்களா, அறிமுகம் இல்லாத நபர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவர்கள் எல்லாருமே எம்ஜிஆர் காலத்து, ஜெயலலிதா காலத்து சட்டமன்றத்தில் இருந்தவங்க. அப்படி பார்க்கிற பொழுது edappadi palanisamy இப்படி உதாசீனப்படுத்துறதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஐயா திரு edappadi palanisamy அவர்களுக்கு பிடிக்காத ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்களாக நம்மளுக்கு அதில் எந்த லாபமும் கிடையாது. நம்ம வந்து அதிமுக என்பது பொதுமக்களோட ஒரு பொதுமக்களுக்கு சொந்தமான ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் இந்த மாதிரி தோல்வியை சந்திக்குது. அதனுடைய வாக்கு விகிதாச்சாரம் குறைகிறது. அப்போது அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை வந்து நம்ம ஐயா திரு edappadi palanisamy கிட்ட வைக்கிறோம். அப்போது வைக்கும்போது ஒவ்வொரு வாட்டி வைக்கும்போது இந்த கேள்வி வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு மன உளைச்சலையும் ஒரு வேதனையும் தருது. அதனுடைய நீட்சியாக தான் ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அதை பற்றி பேசணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது என்ன காட்டுதுன்னா, அவர் வந்து எந்த சமரசத்துக்கும் தயாராக இல்லை. அந்த மனநிலைக்கு அவர் இன்னும் வரல. இன்னி ஒரு தோல்வி வந்தால் கூட அந்த தோல்வியையும் அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காரு. அவர் வந்து 2026 நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கை வந்து நடக்குமா, அதிமுக திரும்பி மீண்டெழுமா அப்படின்றதுலாம் வந்து அவர் ஒரு கணக்கு போடுறார். பட் களத்தில் பொதுமக்கள் ஆகட்டும் இல்லை கட்சிக்காரர்கள் நம்ம கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பத்திரிகையாளர்கிட்ட அதாவது பொதுவாக ஏன் இந்த கட்சி இவ்வளோ இப்படி ஆகுது, இது இது எழுச்சி வந்துருமா, திருப்பி ஆட்சி வந்துருமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வந்து அவங்க அடிக்கடி கேட்குறாங்க. குறிப்பாக வந்து அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து பத்திரிகையாளர்கிட்ட வந்து இது இது சரியாகுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையில என்னன்னா, அதிமுக தொண்டர்கள் வந்து மிகுந்த மன சோர்வுல இருக்கிறாங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் போயஸ் கார்டன் ஆண்டியோ இல்லை அதிமுகவோட கட்சி அலுவலகம் லாய்ட்ஸ் அலுவலகம் அங்கே போனீங்கனாலும் சரி, இல்லை வந்து எங்கன்னா நீங்கள் பேசுனீங்கனாலுமே அவங்க வந்து கேட்குறாங்க. அது என்னன்னா, அந்த தொண்டர்களோட மனநிலை என்னன்னா, இது எப்போ சரியாகும், தொண்டர்கள் வந்து அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்னு அந்த ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. பொதுமக்களும் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற அந்த தலைவர்கள் வந்து அதற்கு உண்டான வியூகத்தை வந்து அமைக்காம இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கேள்வி ஒன்றும் இல்லை. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்திருக்கு. இப்போ ஐயா புகழேந்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காலமாகி ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ அன்னையிலிருந்து இன்னி வரையிலும் அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன பண்ண போறோம்னு ஒரு வியூகம் கூட அமைக்காத ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுன்னா ஏதோ எதிரில் இருக்கிறவங்களை வந்து குறை சொல்றது, அவர்கள் மீது விமர்சனம் வைப்பது, இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய அரசு கேள்வி கேட்குறதோ இல்லை கோரிக்கை வைக்கிறதோ அது ஒன்றும் கிடையாது. ஒரு வியூகம் அமைக்கணும். அப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. அப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நம்ம போட்டி போட போறோமா இல்லையா, இல்லை கூட்டணி அமைக்க போறோமா, இல்லை வேற எதனா நம்ம கிட்ட ஒரு திட்டம் இருக்கா அப்படின்றது, இந்த எந்த விதமான திட்டமும் இல்லாம ஐயா திரு edappadi palanisamy இன்னைக்கு தேதியில வந்து ஒரு கேள்விக்கு பதில் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறார். சொல்லுவார், 1% வாக்கு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல வேற சில வார்த்தைகள் கூட
இல்ல, அப்ப 22 தொகுதியில் தான் போட்டிட்டாங்க, இப்போ 35 தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. ரெண்டும் சேர்த்தவே முடியாது, ஆனா சேர்த்தி சொல்றாரு.
இல்லைங்க, இந்த சதவீதத்துலலாம் பெரிய நம்பிக்கை கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு கூட எக்ஸ்ட்ரா வாங்கி ஒருத்தர் ஜெயிச்சாலும் அது வெற்றி வெற்றி தான், தோல்வி தோல்வி தான். இப்போ தொடர்ந்து நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இப்போ போய் வந்து வரலாறு பார்க்குறாரு அப்படின்னா, அதிமுக அம்மையார் ஜெயலலிதாக்கு பிறகு எந்த ஒரு தேர்தலையும் ஜெயிக்கல அப்படின்றதான் வரலாறு. இதுல வந்து சதவீதம் கூடிச்சு, நாங்கள் பிஜேபியோட சண்டை போட்டோம், எல்லா மாவட்ட செயலரும் எங்கள் கூட இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கெல்லாம் எங்கள் கூட இருக்கிறாங்கன்றதெல்லாம் அவங்களுக்குள்ள பேசிக்கலாம். பொதுவான தளத்துல அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் அதிமுகக்கு கிடைத்த வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தா, உள்ளாட்சியில தோல்வி, நகராட்சியில் இருக்கிற உள்ளாட்சியில தோல்வி, ஊராட்சியில ஊரக ஏரியால அது தனித்தனியா கத்திரிக்காய் வியாபாரம் நடத்துனாங்க, அந்த தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி, அதுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி. அப்போ நீங்க என்ன வந்து நீங்க சொல்ல விரும்புறீங்க? அப்போ இன்னொன்று, ஒரு சாதி ரீதியா ஒரு பிரச்சனையும் அந்த கட்சியில இன்னைக்கு உருவெடுக்குது. அதாவது இப்போ இதற்கெல்லாம் வந்து தீர்வு வந்து இந்த கட்சி ஒன்று சேரணும், எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்றது அல்ல. நீங்க வியூகங்களை கரெக்டாக அமைக்கிறீங்க. நான் வந்து இப்போ இந்த 4 பேரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா அதிமுக திரும்பி வந்துடும் அப்படின்றது நம்ம ஆருடம் சொல்ல முடியாது. பட் ஒரு விஷயம் நான் என்ன கேட்குறேன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது, ஒரு பிரதான எதிர்கட்சியா நீங்க ஒரு தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, ஆளுங்கட்சியா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க, பிஜேபி அவங்க கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்துறோம்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சொல்லி நீங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காம நீங்க நிக்கிறீங்களா இல்லையா என்ன கதைன்னு தெரியலனா, அப்போ கடந்த காலத்துல இப்படி இருந்தது அதிமுகன்ற அந்த கேள்வி அப்ப இதுல இருந்து தெரியுது. அதே மாதிரி விளவங்கோடு எடுத்துக்கலாம், 4வது இடத்துக்கெல்லாம் போறதுன்றது வந்து அபத்தம் இல்லையா? நீங்க வளருங்க, வளராம போங்க, ஜெயிங்க தோங்க, எவ்வளவு பின்னாடி போவீங்க? திருநெல்வேலியில 4வது இடம் போயிருக்கிறீங்க, தென் சென்னையில டெபாசிட் போயிருக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி வந்திருக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் போகும்போது இந்த விமர்சனம் எல்லாம் வரதானே செய்யும். இல்ல சரி, அப்ப உங்க கட்சியில நீரோட்டமா இருக்கிறதுக்கு இருக்கிற மாவட்ட செயலர்கள் வேலை செய்யல அப்படின்னா யாருன்னா மாவட்ட செயலர் நீக்கிறீங்களா? இல்ல புதுசா பதவி யாருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கா? புதுசு புதுசா இளைஞர்களை உங்க கட்சியில சேர்த்திருக்கிறீங்களா? இல்ல திமுக அரசை எதிர்த்து எதனா ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய பேரணி?
இல்ல, அமைச்சர்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? மாஜி அமைச்சர்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? edappadi palanisamy மட்டும்தான் அதுல முக்கிய காரணம்.
இல்ல, அதாவது கழக பொதுச் செயலாளர் நீங்க சொல்லிக்கிறீங்க, நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, நீங்க அந்த பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு, ரைட்டுங்களா? கட்சி அலுவலகருக்கு அந்த கரவேட்டி உங்ககிட்ட தான் இருக்கு, ரெட்டலை சின்னம் உங்ககிட்ட தான் இருக்கு, தலைமை கழகம் உங்ககிட்ட தான் இருக்கு, அதிமுகவோட 4 வங்கி அக்கௌண்ட்டுன்னு நினைக்கிறேன், எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க சொல்ற ஆள் கையெழுத்து போட்டால் தான் செக்கு போசவும் பாஸாவும் எல்லாம் இருக்கு. அப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஏன் அதிமுகவால் அந்த பழைய நிலைமைக்கு போக முடியல அப்படின்னா கொஞ்சம் பரிசீலனை பண்ணி பார்க்கணும்ல. நீங்க உடனே போய் ஓபிஎஸோட சேரணும், சசிகலா அவர்களை சேர்த்துக்கணும், டிடிவி தினகரனோட நட்பு பாராட்டணும், அப்படி அல்ல. நீங்க பண்ற அரசியல் தன்மை என்பது உங்களுக்கு வாக்குகளை தரவில்லை. அதை நீங்க உணராத நிலையில இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போ இந்த கேள்விகள்லாம் வரதான் செய்யும். இப்போ ஜேசிடி பிரபாகரன் இந்த மாதிரி சொல்றாரு, புகழேந்தி அது மாதிரி சொல்றாரு, கேசிபி பழனிசாமி சொல்றாருன்னா அண்ணாமலை அவர்கள் எப்படி கடந்து போறாரு? அந்த நிலைமைக்கு போயிடுவீங்க நீங்க. அப்போ ஒரு பிரதான எதிர்கட்சி பண்ண வேண்டிய அந்த வேலையை அவர் செய்யவில்லை. இப்பொழுது ஒரு வாதத்துக்கு அதிமுகல இருக்கிற ஒரு சில வேலை சரியா செய்யாத மாவட்ட செயலர் ஐயா திரு edappadi palanisamy நீக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு பேசுபொருள் ஒரு பிரச்சனை வரும். நீக்கினவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டு ஓபிஎஸ் கூட சேர்ந்துட்டு இதுதான் ஒரிஜினல் அதிமுகன்னு பிரச்சனையெல்லாம் கொடுப்பாங்க. பட் இதுக்கு அது பரவாயில்ல, அந்த நிலைக்கு இது பரவாயில்ல. அப்ப நீங்க எதுவுமே பண்ணாம நீங்க வந்து அமைதியா இருக்கிறதுனாலயோ இல்லை இந்த கேள்விகள்லாம் கடந்து போறதுனால கட்சி தொண்டர்களை நீங்க சோர்வடைய வைக்கிறீங்களா இல்லையா? அப்ப கட்சி அரசியல் ரீதியான அழுத்தம் எங்க, அரசியல் நகர்வுகள் எங்க, அரசியல் ரீதியா ஒரு சில பிரச்சனைக்கு தீர்வுகள் எங்க, உங்களோட அந்த வியூகங்கள் என்ன? நான் இதுல எதுலுமே ஒருங்கிணையணும் கட்சி சேரணும்னு சொல்லலை. ஒரு மாபெரும் எழுச்சி கூட்டம், இல்லை கரண்ட் பில்லு எதிர்த்து வந்து ஒரு மாநாடு, இல்லை ஒரு போராட்டம், இல்லை ஐயா திரு edappadi palanisamy வந்து டெல்டா பூரா ஒரு 10 மாவட்டத்துக்கு நடக்கிறாரு. அரசியல் எங்கன்றதான் நான் கேட்கிறேன். அப்போ நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிமுகல இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவ்வளவு இவ்வளவு அரசியல் பண்றாங்க. மக்கள் சார்ந்த அரசியல் இதுல எங்க இருக்குன்னா இல்ல. மக்கள் சார்ந்த அரசியல் இல்லாததுனாலதான் இது பண்ணி. இப்போ டிடிவி தினகரன் எடுத்துக்கோங்க, என்ன அரசியல் பண்றாரு அவர்? யாரை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு? அறிக்கை விடுறாரு, Twitter ல செய்தி போடுறாரு, அதுதானே. அதை எதிர்த்து திமுகவை பற்றி இல்லை ஒரு காரசாரமான விவாதம், இல்லை வந்து மக்களை போய் சந்திக்கிறது, இல்லை வந்து ஒரு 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 போராட்டங்கள் அறிவிக்கிறது. அதே மாதிரி அவர்கள் சசிகலா அவர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து அவங்க சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ பண்றாங்க. இதுல அவங்க இப்போ கூட ஞாயிற்றுக்கிழமை வந்து க்ளோஸ் டோர் மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க, நிறைய பேரை வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒன்று சேர்க்கணும் கொல்லணுன்றது. இதுல இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னா, புகழேந்தி அவர்கள், அப்புறம் ஜேசிடி பிரபாகர், அதுக்கப்புறம் கேசி பழனிசாமி, 3 பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குழுன்னு ஒன்று போட்டு அந்த குழு மூலியமா எல்லாருக்கும் கடிதம் எழுதுறாங்க.
கேசி பழனிசாமி.
இந்த கடிதம் எழுதுனது தப்பு இல்லைங்க, நல்ல முயற்சி, நல்ல வரவேற்பு. அதுல சூட்சமோ இல்லை ஐயா திரு edappadi palanisamy எங்க கடுப்பாவாருன்னா, அவருக்கும் கழக பொதுச் செயலாளருன்னு போட்டு ராயப்பேட்டை தலைமை கழகம் லெட்டர் எழுதியிருக்காங்க. சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் கழக பொதுச் செயலாளர்னு போட்டு போயஸ் கார்டன் லெட்டர் எழுதியிருக்காங்க. இப்போ அவர் பார்க்குறாரு, பார்த்த உடனே என்னப்பா இது, நானும் பொதுச் செயலாளர் அவங்களும் பொது, இவங்கள தான் நம்ம நீங்கணுமே அப்படின்னு வருவார்ல. அப்போ இது போகாத ஒரு ஊருக்கு வழி பண்ணுற மாதிரியான வேலை ஒன்று. ரெண்டாவது, ஆமாமா முக தலைவர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவரோட பொறுப்பு போட்டு அமிச்சிட்டாங்க, பிரச்சனை இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கழக ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு அமிச்சிக்கிறாங்க. அப்போ அதை பார்த்தோன்னே இந்த பதவி இல்லை, இந்த பதவியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுதானே நான் தீர்மானம் போட்டேன் அப்படின்னும் போது நான் என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துல லெட்டர் எழுதினீங்கல்ல, முன்னாள் முதலமைச்சர் போட்டிருந்தா ரெண்டு பேருக்கும் முடிஞ்சு போயிட்டு இருக்கோம். யாரு? ஓபிஎஸும் முன்னாள் முதலமைச்சர் தான், இபிஎஸும் முன்னாள் முதலமைச்சர் தான். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் யோசிச்சு கழக பொதுச் செயலர்னு போட்டால் இவர் ஒத்துக்க மாட்டார். வேற எதனா கொஞ்சம் யோசிச்சு அம்மாவோட நலன் விரும்பி, அம்மாவோட விசுவாசி, இல்லை எங்களெல்லாம் ஆளாக்கிய வழிகாட்டி, உண்மைதான் அது. ஓபிஎஸ் அவர்களோ இல்லை edappadi palanisamy அவர்களோ அம்மையார் சசிகலா இல்லை புரட்சித்தாய் சின்னத்தாய் இல்லைன்னா இந்த இவங்க கிடையாது. அந்த மாதிரி எதனா ஒரு பதவி போட்டிருந்தா கூட ஏதோ ஓகே ரைட்டுன்னு. எல்லாருக்கும் அந்த போஸ்டே இல்லைன்றது தான் இவ்வளோ பிரச்சனை. 3 பேர் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் எம்பி எல்லாம் உட்காந்து இப்படி ஒரு லெட்டர் எழுதியிருக்கீங்க. இந்த லெட்டரை பார்த்த உடனே அவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே இன்னும் பிரச்சனை போலையா, டிஃபால்ட்டை பாப்பா. ஒரு கரெக்டான ஒரு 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 திசையில அதிமுக இன்னும் போகவில்லை. இதை யாரு சரி செய்ய போறாங்க, என்ன சரி செய்ய போறாங்கன்னா நமக்கு தெரியாது.
இல்லை, இப்போ இனிமேல் வந்து மோடினால இல்ல பாஜகனால எந்தவித அழுத்தமுமே இப்போ இருக்க போறது இல்லை. ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் இந்தியா வந்ததுனால இனிமேல் வந்து ஒரு அழுத்தம் ஒரு கட்சிக்கு கொடுக்கப்படுமா அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ ஃப்ரீ ஹேண்டடா அதிமுக இருக்க போகுது. அப்பயுமே ஏன் வந்து ஒரு ஒரு தொய்வில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இதற்கு முன்னாடி பண்ண அரசியல் பிரச்சனைகள் பாதிப்புலாம் இருக்குல்ல, நீட் இப்போ பார்க்குறோம். நம்ம இப்போ சமீபத்தில் யாருமே எதிர்பார்க்கல நீட்டு திருப்பி இவ்வளோ ஒரு சர்ச்சையாகும்ட்டுன்னு. இந்த நீட்டு விஷயத்தில் அதிமுகவும் அமைதியாக தானே இருக்குது. 7.5 ரிசர்வேஷனு கொண்டு வந்தாங்க அரசாங்கத்தில் படிக்கிறவங்களுக்கு. அதை தாண்டி நீட்டு விஷயத்தில் நம்ம ஒரு தீர்வு கொடுத்துருக்கோமா? ஒரு முன்னணி மாநிலமானா இல்லை. அதே மாதிரி தமிழகத்தோட ஒரு சில பிரச்சனைகளுக்கு மத்திய அரசு எதிர்த்து குரல் கொடுத்தோமானா இல்லை. ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதுங்க. ஒரே ஒரு சின்ன வேலை, ஐயா திரு edappadi palanisamy பாரத பிரதமர் மோடி அவர்கள் திருப்பி வரக்கூடாது, தமிழர்கள் எதிர்க்கிறாங்க நானும் எதிர்க்கிறேன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருந்தாருமே, இன்னும் கூட கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கும். பிரச்சாரம் சரியா பண்ணலை. யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க? திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க. நடந்தது என்ன தேர்தல்? பாரத பிரதமர் யாரு வேணுன்ற தேர்தல். அந்த தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களை பத்தி நான் விமர்சனமே பண்ண மாட்டேன், எனக்கு வெறும் நான் திமுக ஒண்டி விமர்சனம் பண்ணா போதும், அட் the same time நான் வந்து கூட்டணியில் போவேனா போக மாட்டேனா அப்படின்ற அந்த ஒரு டவுட் வேற இருக்கு. அதை வேற திமுக கிளப்பி விட்டுச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த 20, 22, 23% வாக்கு தான் கிடைக்கும். இந்த வாக்கு தான் கிடைக்கும்னா இந்த மாதிரி விமர்சனம்லாம் வரும். இந்த வாக்குகளை வைத்து ஜெயிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து சாத்தியம் அல்ல.
ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா 2026 சாத்தியம் இது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப சீமானு இன்னைக்கு 8% வாக்கு வாங்கிட்டு, அதாவது மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அதை அதிமுக தலைவர்கள் கடந்து போறாங்க. என்ன காரணம்னா, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட கடந்த தேர்தலில் 70-80 விழுக்காடு வாக்குகளை இந்த ரெண்டு பேரும் பெற்றுக்கொண்டாங்க. இந்த ரெண்டு பேரும் பெற்றுக்கொண்டதுனால ஒரு கட்சி ஆட்சி அமைத்தது, இன்னொரு கட்சி எதிர்கட்சியில வந்துச்சு. இன்னைக்கு அந்த 75-80 விகிதாச்சாரம் இல்லை 70-80 விகிதாச்சார வாக்குகள் இன்னைக்கு இவங்க கிட்ட இல்லை. திமுகவுக்கு வாக்கு சரிஞ்சிருக்கு, அண்ணா திமுக அதை விட அதிகமா வாக்கு சரிஞ்சிருக்கு. இந்த வாக்குகள் எங்க போகுதுன்னா பிரிவா போகுது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகுது, இது வந்து பிஜேபிக்கு போகுது. அப்ப இந்த வாக்குகள் பிரியும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாக்குகள் கிடைக்கல. இது அவங்க இந்த நொடி வரலும் உணரல.
அடுத்து விஜய் களத்துக்கு வந்தா அது என்ன ஆகும் தெரியாது.
விஜய் காலத்துக்கு வந்தா இங்கிருந்து தான் போவோம். சீமான் அவர்களோட ஓட்டு குறையாது. பிஜேபி ஜெயிக்காது தெரிந்தும் 2014 போட்டாங்க, 19 போட்டாங்க, 24 போட்டாங்க, 2029 26லயும் அங்கதான் போடுவாங்க. பிஜேபி எனக்கு பிடிக்கும், அண்ணாமலை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கதான் போடுவாங்க. அப்ப புதுசா வர ஓட்டர்ஸ் இல்ல அன்டிசைடட் ஓட்டர்ஸ்ன்றதா பிரச்சனை. அப்போ நாளைக்கு விஜய் அவர்கள் கட்சி தரணும்னா இங்க இருந்து தான் போவோம். திமுக இருந்து கொஞ்சம் ஓட்டு போயிடும், அண்ணா திமுக இருந்து ஓட்டு போயிடும். இப்ப அண்ணா திமுக வாங்க, இந்த ஓட்டு சதவீதம் வந்தாலுமே நீங்க ஜெயிக்கல. இதுல இருந்து இன்னும் விஜய் ஒரு 2% எடுத்துக்கிறாரு வச்சுக்கோ ஒரு வாதத்துக்கு, இல்ல பெண்கள் ஓட்டை கொஞ்சம் வாங்கிடுறாரு விஜய். அப்போ எப்படி ஜெயிப்பீங்க நீங்க 2026? எங்க உங்க வியூகம்? நான் அதாவது இன்னும் 2 வருஷம் இருக்கு. இந்த 2 வருஷத்துல 3 மாசம் மழையில போயிடுங்க, இன்னும் ஒரு 3 மாசம் தேர்தலில் போயிடும். கையில இருக்கிறது எவ்வளோ? 1.5 வருஷம். 1.5 வருஷம் இருக்கும் பொழுது நீங்க பிரச்சாரத்தை குறைந்தபட்சம் அடுத்த மாசத்துல இருந்து நீங்க ஆரம்பிச்சு வியூகம் அமைச்சிங்கன்னா தான் அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வரும். அதற்கு உண்டான நகர்வுகள் எங்க இல்ல. இவ்வளோ பெரிய அதிமுகல இந்த நேரம் வந்து நீங்க தேர்தலுக்கு ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கணும்ல விக்கிரவாண்டிக்கு, இல்ல ஏதோ ஒரு கூட்டணியோ ஏதோ ஒண்ணு, எதுவுமே பண்ணல.
ஆனால் இப்போ 200 தொகுதிகள் மேல நம்ம கைப்பற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சரி திமுக தொண்டர்களுக்கும் அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு ஸ்டாலின். இப்போ அது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுல 200க்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்ற முடியுமா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில?
இல்ல இது வந்து இது எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. ஆப்கி பார் சார்சோ பார்னு ஒருத்தர் சொன்னார். யாரு? பாரத பிரதமர் மோடி. அது அப்புறம் கீழே மீம்ஸ்லாம் போட்டு பண்றாங்க, சாக்கோ பார் ஆகி போச்சு, அதாகி போச்சு. பட் கூட்டி கழிச்சு பார்ப்போம், அண்ணன் ஜெயிச்சு உட்காண்டாரு. திருப்பி மறுபடியும் அதே கோட்டு அதே சூட்டு. என்ன இந்த வாட்டி கூட 2 பேரும் லெஃப்ட் ரைட்டு டைட்டாக இருக்கிறாங்க. அவர் G7க்கு போக போகிறதோ, இல்லை மெலோனி அங்கே போய் பார்க்க போகிறதோ, இல்லை மற்ற மேலை நாட்டுகள் ட்ரம்ப்பை பார்க்க போகிறதோ, இல்லை புட்டினோட ஒரு பேச்சுவார்த்தை பண்ண போகிறதோ, எதுவுமே குறைய போகிறது இல்லைங்க. என்ன கொஞ்சம் நெருக்கடி சமாளிப்பார் ஐயா மோடி. அப்போ ஓகே, நம்மளும் இதே மாதிரி வந்து 200 இலக்கு அப்படின்னு சொல்லிட்டா குறையும், ஆனால் ஆட்சி திருப்பி வந்துடும் அப்படின்னு கூட அவருக்கு யாருன்னா ஐடியா கொடுத்துருப்பாங்க 200ன்னு. இப்போ இது வேலை செய்யுதுல, அப்போ இதுவும் வேலை செய்யுன்ற அந்த, அதாவது நீங்கள் போய் பாருங்க, அங்கங்கே லஞ்சம்ன்றது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஃபுல்லாக இருக்குது எல்லா இடத்துலையும். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு இந்த மழையில் வந்து எப்படி சரியாக இருக்கும் என்னன்னு தெரியல. ஒரு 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 உதாரணம் சொல்கிறேன். சென்னையில் 20,000 பேரை நாய் கடிக்குது.
மக்கள் வந்து ஆட்சினா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட இருந்து. மாநகராட்சியில் போட்டிருக்காங்க, கேட்டால் 20,000 நாய் கடிக்கிறது சகஜம்தான் அப்படின்றாங்க மாநகராட்சியில் இருக்கிறவங்க. நேற்று வந்து ஒரு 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 பழக்கடை வச்சிருக்கிறாங்க ஒரு பெண்ணு. அங்கே போய் ஒரு ஒரு மாநகராட்சி அதிகாரி போய் அந்த பழத்தெல்லாம் எவிக்ஷன் பண்ணுறதுக்கு பிடுங்குறாரு. அந்த மாதிரி அந்த பழத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 75 வயசு தப்பிச்சு ஓடுறாங்க, பழத்தை பாதுகாக்கணும்னு ஓடுறாங்க. மயக்காட்சி ஹார்ட் அட்டாக் வந்து விழுறாங்க. அது ஹார்ட் அட்டாக்கா இல்லை என்னன்னு தெரியல. ஜிஹெச்சில் எத்தனை போய் சேர்க்குறாங்க, பார்த்தா ஆல்ரெடி போயிடுச்சுன்றாங்க. அந்த நேரத்தில் அந்த விஷயங்கள் இது மாதிரி மக்களை பாதிக்கிற மாதிரி சின்ன விஷயம் பெரிய விஷயம் நிறைய நடக்குது. இதெல்லாம் வந்து மேலே இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்க செவிக்கிறது போகிறது கிடையாது. அப்போ இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி செய்யணும். ஒரு 5-6% வாக்குகள் வந்து திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. இனிமேல்ட்டு மோடி உங்களை காப்பாற்ற மாட்டார், இனிமேல்ட்டு அண்ணாமலையை காப்பாற்ற மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு உண்டான தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து 2026 அண்ணாமலை வந்து நான் தான் திருப்பி முதலமைச்சர் அப்படின்னா பெரிய சிலபஸுக்கே அவங்க கொடுத்தது 0. மோடி தான் பிரதமர்ன்னப்பவே தமிழகத்தில் என்ன கொடுத்தாங்க, பெருசாக கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை தான் முதலமைச்சர் அப்படின்னும் போது அப்போ ரிசல்ட் என்ன போகும், ஐஐடி என்ட்ரன்ஸ் மாதிரி மைனஸ்ல கூட போகும். படிக்க தெரியாதவங்க போய் தேர்வு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் மைனஸ்ல போகும் மார்க், 0 எடுக்கிறதே கஷ்டம். அந்த மாதிரி கூட போயிடும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து விபரீத விளையாட்டுகள். முதலமைச்சர் சொல்லியிருக்கிறது வந்து அவர் ஒரு கட்சியில் ஒரு நம்பிக்கை, அதை வச்சு 200 சொன்னால் நம்ம ஒரு 160 170 திருப்பி வந்துடலாம், இல்லை 150 வந்தால் கூட ஆட்சி பிடிச்சிடலான்னு கூட அவர் மனசில் வச்சு சொல்லியிருப்பார். அது வந்து அந்த கூட்டணி கணக்குகள். இங்கே இந்த தேர்தல் இனிமேல்ட்டு இவங்க யோசிக்க வேண்டியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒன்றுத்தை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து வாக்கு கணக்கை வந்து ரொம்ப உட்காந்து மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ண வேண்டிய களத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. திமுக, அண்ணா திமுக, அப்புறம் பிஜேபி. பிஜேபிக்கு பிரச்சனை இல்லை வச்சுக்கோங்களேன், ஒரு 5% கூட சேர்த்து சொல்லி வளர்ந்துட்டோம், எல்லா தேர்தலையும் என்ன சிலபஸ் வளர்ந்துட்டோம், எப்போ ஜெயிக்கலையப்பா அதெல்லாம் கிடையாதுங்க, வளர்ந்துட்டோங்க, இல்லைப்பா போன தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடங்க, இப்படியே சொல்லி ஒரு மூணு தேர்தலை ஓட்டிட்டாங்க அவங்க. 2026 என்ன பண்ணுவாங்க, 2029 இலக்குன்னுவாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா பாருங்க, 2024 ஒரு இலக்கு சொன்னாங்க, 2019 ஒரு இலக்கு சொன்னாங்க, அப்புறம் 26க்கு ஒரு இலக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இலக்கு மேலே இலக்கு வச்சுட்டே போவாங்க. இப்போ அண்ணன் அண்ணாமலை போய் அக்கா சசிகலா அம்மையார் தமிழிசையை போய் வீட்டில் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அவங்களோட அணுகுமுறை, அப்புறம் அவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த கட்சி வளர்க்குறதுக்கு தேவைன்னெலாம் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நன்றி, நிறைய விஷயம் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.